அன்புள்ள கொண்டரங்கி தனசேகர் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, போர் மேகங்கள் மிகவும் சூழ்ந்துட்டு இருக்கிறதாக நிறைய செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் யூடியூப் சேனலெல்லாம் ஒன்றும் சொல்லவே வேண்டியதில்லை. இவங்க தனி உலகத்தில் வாழ்கிறாங்க. போரே ஆரம்பித்த மாதிரியும் குண்டு போட்ட மாதிரியுமெல்லாம் சில சேனல்கள்லாம் போட்டு அதையும் மக்களை நம்ப வச்சு போயிட்டுருக்குறாங்க. ஆனால் இதே சேட்டலைட் சேனலில் கூட ஏதோ நடக்குதுங்கிற மாதிரி தான் போகிறாங்க. ஆனால் யூடியூப் சேனல்கள் நிறைய பேரெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது, எல்லாமே வந்து கைக்கே வந்தாச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ எழுதுகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே எல்லாத்துக்கும் ஒரு முகூர்த்த தேதி குறிப்போம், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஜாதகர், அதுவும் அரசன், அவர் ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு முகூர்த்த தேதி மாதிரி. எப்படி வந்து கிருஷ்ண பரமாத்மா பார்த்திங்கன்னா அப்படியே மாற்றி விட்டார் பார்த்தீங்களா? சகாதேவர் குறித்து கொடுத்த அந்த களப்பலி குடிக்கிற குடிக்கக்கூடிய நாளை வந்து மாற்றி கொடுத்தார். துரியோதனன் கேட்டால் சாஸ்திரம் மீற முடியாதுன்ட்டு அப்படி சகாதேவன். அப்போது அதை மாற்றி அமைத்தவர் கிருஷ்ண பரமாத்மா. அப்போது எந்த ஒரு அரசனும் எவ்வளோ வலிமையாக இருந்தாலும் காலம் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த காலகட்டத்தில் அதாவது வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்களுடைய ஜாதக அமைப்பு பிரகாரம் இந்த நாளில் நடந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு நிச்சயமாக அவர் பக்கத்தில் இருக்கிற ஜோட்டுகள் நிச்சயமாக சொல்லுவாங்க. இந்த மூணு நாட்கள் அவருடைய ஜாதக பிரகாரம் எடுக்கும் பொழுது அவருக்கு வெற்றி வாய்ப்பு நல்லா கிடைக்கும். அதாவது இந்த மூணு நாட்கள் தான் யோகமான நாட்களாக இருக்குது. இது திரும்பவும் அடுத்தடுத்து பேசலாம் இதை பற்றி. ஆனால் இப்போ குறித்து கொடுத்தா, இப்போ பிரதமர் மோடியுடைய ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரரு, அவர் அனுஷ நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவருக்கு நீசபங்க ராஜயோகம், சந்திரன் நீசம் செவ்வாய் ஆட்சி நீசபங்க ராஜயோகம். பார்த்தீங்கன்னா இது சந்திரமங்கல யோகமாகவும் எடுத்துக்கலாம், நீசபங்க ராஜயோகமாகவும் எடுத்துக்கலாம். சில பேர் விருச்சிக லக்னங்கிறாங்க. ஆனால் எனக்கு துலா லக்னத்தை போட்டால் தான் அவருடைய கணக்கு வந்து சரியாக வருது. அவருக்கு இப்போ செவ்வாய் மகாதிசா நடக்குது. அப்போ செவ்வாய் மகாதிசா நடக்கும்போது கோச்சாரத்தில் அவர் ஜனனகால ஜாத்துக்குள்ள செவ்வாய் ஆட்சி, ஆனால் கோச்சாரத்தில் செவ்வாய் நீசம். ஏன்னா இப்போ வெளியே எழுதியிருக்கிற இந்த இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கோச்சாரத்தில் எழுதியிருக்கிறேன், இது அவருடைய ஜாதக நிலைகளை உள்ள எழுதியிருக்கிறேன். அப்போது இவருடைய ஜனனகாலத்தில் இப்போ செவ்வாய் திசா நடக்குது, இவருடைய ஜாதகத்துக்குள்ள செவ்வாய் ஆட்சி, ஆனால் கோச்சாரத்தில் நீசம். அப்போ அந்த செவ்வாய்க்கு கண்டிப்பாக வலு கொடுக்கும் பொழுதுதான் நிச்சயமாக என்னாகும், அதற்குண்டான பலன் கிடைக்கும். அதனால தான் கொஞ்சம் டிலே பண்ணுற மாதிரி தெரியுது எனக்கு. நான் இதை பற்றி ஒரு யூடியூப் போஸ்ட்டு கூட போட்டிருந்தேன். அப்போது அவருக்கு நடக்கக்கூடிய செவ்வாய் திசா நடக்கும் பொழுது கோச்சாரத்தில் செவ்வாய் நீசமாகிறாரு. அப்போது மே மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா சந்திரன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு உள்ளே வர்றார். கடகத்துக்கு உள்ளே வர்றார். கடகத்துக்கு உள்ளே வரும் பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாவோட சேர்ந்து செவ்வாய்க்கு நீசபங்க ராஜயோகம் தருவார்.
அதுவும் இல்லாமல் ராசிக்கு திரிகோணம், இங்கே விருச்சிகத்திலிருந்து எண்ணி வர இந்த கடகம் ஒன்பதாவது வீடு, திரிகோணத்திலேயே நீசபங்கம். அப்போ ஜனனகால ஜாத்துக்குள்ளேயும் அவருக்கு நீசபங்கம், கோச்சாரத்திலும் நீசபங்கம். இது எத்தனை நாள் நீடிக்கும்? ரெண்டே கால் நாள். சனிக்கிழமை மூணாம் தேதி அதிகாலை அப்ப இருந்து ஆரம்பிச்சுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை, திங்கள் அதிகாலை, இந்த மூணு நாளும் தாக்குதலுக்கு ஏற்ற காலகட்டமாக ஜோதிடத்தில் குறித்து கொடுப்பாங்க. இந்த காலகட்டத்தில் நடத்துறதும் நடத்தாததும் அவங்களுடைய கணக்கு. ஆனால் இந்த குறித்து கொடுத்தா இந்த நாள் தான் கொடுப்பாங்க. இதற்கு வாய்ப்புகள், ஒரு தாக்குதல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? தீவிரவாத நிலைகளாக இருக்கலாம், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்காக இருக்கலாம், ஏதாவது ஒன்று இந்த அடுத்த மூணு நாளைக்குள்ள கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இதை எடுத்து பண்ணணும். இப்போ ஆலோசனைகள் நிறைய பண்ணுறாங்க, முப்படைகள் ஆலோசனை பண்ணுறாங்க, தயார் நிலை பண்ணுறாங்க, எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டாங்க. அப்போ நிச்சயமாக, ஏன்னா பிரதமர் மோடி, அமித்ஷா அதிகமாக இந்து பாரம்பரியம், இந்து சாஸ்திரங்களை நம்புறவங்க, ஜோதிட சாஸ்திரங்களை நம்புறவங்க. அப்போ நிச்சயமாக வந்து அவருடைய செவ்வாய் மகா திசாவுக்கு கோச்சாரத்துக்குள்ள செவ்வாய் நீசமாக இருக்கிறதுக்கு அந்த செவ்வாய்க்கு நீச பங்கத்தை ஏற்படுத்தி கொடுத்து தான் ஆரம்பிக்கணும். அப்படி பார்க்கும் பொழுது அந்த நாளை ஃபிக்ஸ் பண்ணுறது கடகராசியாக தான் இருக்கணும். ஏன்னா விருச்சிகத்துக்கு கடகம் அனுகூலம், சரிங்களா? நிச்சயமாக ஒர்க் அவுட் பண்ணும். அதே மாதிரி அவரினுடைய ஜாத்துக்குள்ள ராகு மீனத்தில் இருக்காரு. கோச்சாரத்தில் சனி பாருங்க, கரெக்டாக பயிற்சியானார் போன மாதம். கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ஜனனகால ராகுவை தொடும் பொழுது பிரச்சனை வந்துருச்சு பார்த்தீங்களா? எப்பவுமே இந்த கோச்சார ராகு சனி, ஜனனகால ராகு சனி மேலே இந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்கும் பொழுது நாம் அதிகமான இண்டிவிஜுவல் தனி மனித வாழ்க்கைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும் போது ஒரு அரசனுக்கு எப்படி நடக்கும்? அதீதமான பிரச்சனைகளை, அது போராக இருக்கலாம், தீவிரவாதம் இருக்கலாம், பூகம்பமாக இருக்கலாம், இந்த மாதிரி அவங்களுக்கு அப்படித்தான் உருவாகுங்கிறதான் நாம் புரிஞ்சுக்கணும். இந்த விருச்சிகத்துக்கு கடகம் திரிகோணத்தில் வர்றது நீசபங்க ராஜயோகம் ஏற்படுது. அடுத்த மூணு நாள் இந்த காலகட்டம் போரை எடுத்து கொண்டு போனால், போருங்கிறது முதல்ல தாக்குதலாகத்தான் நடக்கும். இது வந்து முழுமையான போருக்கு கொண்டு போகிறதுங்கிறது இன்னும் டைம் எடுக்கும். தீவிரவாத நிலைகளை அழிப்பது, முக்கியமான இடங்களை எல்லாம் தகர்ப்பது, குண்டு வீசி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏற்ற காலகட்டமாக அவங்களுடைய ஜோடர்கள் குறித்து கொடுத்தா இதுதான் குறித்து கொடுப்பானு என்னோட கணக்கு. இதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இந்த மூணு நாள் இது நடந்தே ஆகணும்னு நான் எடுத்துக்கல. குறித்து கொடுத்தா இந்த மூணு நாளாக குறித்து கொடுத்தா இவருக்கு யோகம் ஜெயிக்கலாம். அதுக்கப்புறம் சனி சுக்கரனோட புதன் கேதுவோடெல்லாம் சந்திரன் சம்மந்தப்படும் பொழுதெல்லாம் நிச்சயமாக குறித்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ தள்ளி போயிடும்.
சரிங்களா, தள்ளி போயிடும். திதியும் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு வந்து சனிக்கிழமை வளர்பிறை சஷ்டி திதி, அதுக்கப்புறமா சப்தமி திதி, அதாவது வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு அடுத்த நாள் அஷ்டமி திதி, வளர்பிறை அஷ்டமி திதி. இதில் வந்து ஞாயிற்றுக்கிழமை இரவிலிருந்தே ஆயத்தமாகி திங்கக்கிழமை அதிகாலை, ஏன்னா அஷ்டமி திதியில் வந்து இன்னும் பவர் அதிகம், அதனால் வந்து திங்கக்கிழமை அதிகாலை வரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முகூர்த்த நாளாக எடுத்துக்கலாம். இந்த மூணு நாளில் கூட பெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா திங்கக்கிழமை அதிகாலை. இது வந்து இவரினுடைய பிரதமர் மோடி அரச ஜாதகம் இவரினுடைய ராசி அமைப்புக்கு ரொம்ப பெட்டர். அதே மாதிரி இவர் பிறந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு பூசம் நட்சத்திரம் ஜென்மதாராவாக வரும். அதே திங்கக்கிழமை எடுத்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆயில்யம் போகும், அது தனதாராவாக வரும். அப்போது தாராபலமும் அவருக்கு கிடைக்கும், திதியும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அப்போது இந்த கடகத்தில் வந்து போரை எடுத்தால், தாக்குதலை எடுத்தால், அப்போ இந்த கடகத்தில் நாம் ஒரு தாக்குதலை முதன்முறையாக பண்ணோம்னா நிச்சயமாக நமக்கு வெற்றி வாய்ப்பு உறுதி. ஏன்னா அவருக்கு வந்து ஜோதிட நம்பிக்கை மிக அதிகம். அப்படி இருக்கும் பொழுது சந்திராஷ்டமத்தில் எப்படி பண்ணுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ மிதுன இப்போ விருச்சிகத்துக்கு மிதுன சந்திராஷ்டமம் எப்படி பண்ண முடியும்? அதே மாதிரி செவ்வாய் மகாதிசா நடக்குது, கோச்சாரத்துக்குள்ளே செவ்வாய் நீசமாக இருக்கும் பொழுது பலம் கிடைக்கணுமா இல்லையா? அப்போ பலம் கிடைச்சாத்தானே நல்லா இருக்கும். அப்போது நம்ம எப்பவுமே லக்னாதிபதியாக ஒருத்தருக்கு சனி இருக்காருன்னா கோச்சாரத்துக்குள்ள சனி நீசமாக இருக்கக்கூடிய காலகட்டம் பலம் குறைவாக தான் இருக்கும். அப்போது ஒரு நீசபங்கம் செவ்வாய் மூலியமாகவோ குரு மூலியமாகவோ ஏற்படுத்தப்பட்டால்தான் அந்த டைமும் நல்லா இருக்கும். இப்போ கோச்சாரத்தோட தான் நாமும் இணைஞ்சு செயல்படணும். அவருக்கு அது இல்லாமல் நடக்கிற திசாவே செவ்வாய் திசா இல்லை, அதை கவனிக்கணுமில்ல. அதனால் என்னோட கணக்கில் அடுத்து வரக்கூடிய மூணு நாட்கள் போரை தாக்குதலை குறித்து கொடுக்கறது மிக மிக நல்லது. இது பெரிய வாராக மாற்றுறதுக்கு இல்லை, தாக்குதல் நிலைகளை குறித்து அந்த எதிரிகளினுடைய கூடாரத்தை நிர்மூலப்படுத்தக்கூடிய அமைப்பு. இந்த மூணு நாட்கள் அவருக்கு யோகமான நாட்களாக இருக்குது. பிரதமர் மோடி அவர்களுக்கு எடுத்தால் காரியம் நிச்சயம் வெற்றி தான். போரால் பெரிய வெற்றிகளை தாராளமாக எடுத்துக்கலாம். இது ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லலாம். போருங்கிற விஷயத்தை நம்ம பல பாகங்களாக பிரிக்கலாம். அது உலகப்போர், இண்டிவிஜுவல் எல்லாமே. ஆனால் இது வந்து ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு, ஒரு தாக்குதல் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்படித்தான் நான் எடுத்துக்கிறேன். இப்போ புரிஞ்சுக்கணும். நான் வந்து இந்த ஜாதகத்தை, ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக குழப்பறதுனால உண்மையிலேயே எந்த டேட்டா வந்து தான் கொடுப்பாங்க அவங்க இங்கே இருக்கிற ஜோடர்கள் அப்படின்னா, நிச்சயமாக நான் சொல்கிறேன், இந்த வளர்பிறை சஷ்டி, வளர்பிறை சப்தமி, வளர்பிறை அஷ்டமி, இந்த மூணு நாட்கள் நீசபங்க ராஜயோகம், அவருக்கும் நீசபங்க ராஜயோகம். இதுதான் மேட்ச் பண்ணணும், சரிங்களா? ஆனால் இங்கே கதரும் பாகிஸ்தான், மண்டியிடும் பாகிஸ்தான், ஆக்குபைட் பண்ணிட்டாங்க, அது இதுன்னு இன்னும் பார்த்தீங்கன்னா டிவி சேனலில் கூட சொல்ல, ஆனால் யூடியூப் சேனலை போட்டு அப்படி இப்படின்னு போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து தவறான செய்திகளாக நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. எது உண்மையினே தெரியா, ஒருத்தர் சொல்கிறத உண்மைன்னு பார்க்குறதுக்கு இன்னொரு சேனல் போக வேண்டியதாக இருக்குது. அவர் சொல்கிற பொய்க்கு அது சரியாக இருக்கான்னு போக ரொம்ப குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் நம்மளுடைய இந்தியா அரசாங்கம் நடத்தக்கூடிய டிடி பொதிகை டிவியை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா யூடியூப் பார்த்தோம்னா தாக்குதல், இவங்க ஆள் ஆளுக்கு வியூஸுக்காக என்னென்னமோ ஒரு நாளைக்கு மூணு வீடியோ ரெண்டு வீடியோ போட்டுக்கிறது, அப்புறம் அடிச்சு விடுறது, ஏதோ ஒரு கணக்கில். ஆனால் இது வரைக்கும் எதாவது நடந்திருக்கா? நடக்கலை. ஜோதிடம் நாள் குறிக்காமல் அவங்களும் பண்ண மாட்டாங்க. அப்போ செவ்வாய் திசை நடக்கும்போது நீசமான செவ்வாயில் போரை ஆரம்பிக்கக்கூடாது. ஆரம்பித்தால் விளைவுகள் கடுமையாக இருக்கும். அதனால தான் இவங்க எழுதிட்டு உட்காந்துக்கிறாங்க மண்டியிடும் பாகிஸ்தான். இல்லை, அது பாகிஸ்தான் வீக்கு தான். ஆனால் சூது அப்படிங்கிறது ஒன்று நடக்கும். பின்புலமாக சைனாக்கார சப்போர்ட் பண்ணுவான், ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட்டிங் நடந்துட்டு இருக்கும். அவங்ககிட்ட ஒன்றும் இல்லைனாலும், ஆனாலும் எதிரியை பலவீனமாக எப்பொழுதும் போரில் கருதக்கூடாது. அமெரிக்காவுக்கு ஜப்பான் ஒரு பெரிய வேலை பார்த்துட்டு போச்சு பார்த்தீங்களா, பெர்ல் ஹார்பரில். சாதாரண நாடு. ஆனால் அதுக்கப்புறம் போய் அமெரிக்கா சுத்தமாக முடிச்சு கட்டிட்டு போயிருந்துருச்சு ஹிரோஷிமா நாகசாகியில் பெரிய அணுகுண்டை போட்டு. நம்ம இராணுவம் வந்து ரொம்ப பெரிய ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்குது. இருந்தாலும் அசால்ட்டாக எப்போதுமே நாம் இங்கே கிரியேட் பண்ணிக்கக்கூடாது. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் தள்ளி போகுதுன்னா திரும்பவும் ஆய்வு செய்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். பார்க்கலாம் இது எப்படி சரியாக வருது அப்படிங்கிற அடுத்த மூணு நாளில் தெரிஞ்சு போயிடும். முக்கியமான இடங்கள்ல ஏதாவது பெரிய தாக்குதல்கள் நம்ம ஃபோர்ஸ் நடக்குது அப்படின்னா அதில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, நமசிவாயம்.